கனேடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவிலிருந்து தோகா வழியாக கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் இலங்கை வந்த 37 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 18,123 கிராம் ஹசீஸ் போதைப் பொருளுடன் அவர் கைது செய்யப்பட்டார். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் அந்த பெண்ணின் பயண பொதிகளை சோதனையிட்ட போது சுமார் 181 மில்லியன் ரூபாய் மதிப்புடைய ஹசீஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருட்கொட தெரிவித்தார்.